பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. என்னுடைய செல்ல குழந்தைகளான முஸ்லீம் சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாருமே யார் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முஸ்லிம்ஸ், அல்லாஹ்வின் அடிமைகள். சரியா? நம்ம எல்லாருமே முஸ்லிம்ஸாக இருக்கோமா? நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமான கலரில் இருக்கோம், வித்தியாச வித்தியாசமான லுக்கில் இருக்கோம் இல்லையா? பார்க்குறதுக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒவ்வொருத்தவங்களும் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் வெவ்வேறு மாதிரி இருக்கிறோம், அப்படி தானே? அப்போது முஸ்லிம்ஸ் எல்லாருமே எப்படி தெரியுமா? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் சகோதரிகள். அப்போது நம்ம எல்லாருமே ஒரே உம்மா உம்மா அப்படின்னு சொல்லுவோம். உம்மா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது முஸ்லிம் சமுதாயம் அப்படின்னு அர்த்தம். முஸ்லிம் சமுதாயத்துக்கு பேர் என்ன? உம்மா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைச்சு நம்மள எல்லாத்தையுமே ஒன்றா சந்தோஷமாக நம்மக்கிட்ட வந்து அன்பையும் அமைதியையும் பரிமாறிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் படைச்சிருக்கிறான். சரியா? அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை எதுக்கு படைச்சிருக்கிறான்? நம்ம வந்து ஒன்றா வாழணும், அப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்கணும், நம்மளுடைய அன்பையும் அமைதியையும் வெளிப்படுத்தணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். முஸ்லிம்ஸ் பாருங்களேன், உலகத்தில் எல்லா இடத்துலையுமே வாழ்வாங்க. ஓகேவா? ஸோ நம்ம வந்து எல்லாருமே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் சகோதரிகள். முஸ்லிம்ஸ் எல்லாருமே நிறைய நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க, பகிர்ந்துக்குவாங்க. எல்லா முஸ்லிம்ஸுமே ஒரே ஒரு இறைவனை தான் வணங்குவாங்க. அது யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது மட்டும் இல்லை, எல்லா முஸ்லிம்ஸுமே ஒரே ஒரு நபியை தான் வந்து பின்பற்றுவாங்க, இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமா, எல்லா முஸ்லிம்ஸுமே ஒரே ஒரு டைரக்ஷன், ஒரே ஒரு பக்கம், அதாவது கிப்லா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவோம். அந்த கிப்லால தான் என்ன இருக்குது? மக்காவில் இருக்கக்கூடிய அல் காபா, அல் காபா இருக்குது. அதை முன்னோக்கி தான் நம்ம எல்லாருமே தொழுவோம், அப்படி தானே? முஸ்லிம்ஸ் எல்லாருமே மக்காவுக்கு போவாங்க. எதுக்கு போவாங்க? ஹஜ்ஜு பண்ணுறதுக்கு போவாங்க, உம்ரா பண்ணுறதுக்கு போவாங்க. அங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே ட்ரெஸ்ஸு வியர் பண்ணியிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரே மாதிரியே ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்ஸ் எல்லாரும் ஜமாத்தோட தொழுகிறத ரொம்ப ரொம்ப விரும்புகிறான், ரொம்பவும் நேசிக்கிறான். அது மட்டும் இல்லை, எல்லா முஸ்லிம்ஸுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி சமமானவர்கள் தான். ஓகேவா? இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, இவங்க பணக்காரங்க, இவங்க ஏழை, இவங்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்காங்க, இவங்க கருப்பாக இருக்காங்க, இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் மனிதர்கள் தான் சொல்லுவாங்க. சரியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னாடி எல்லா முஸ்லிம்ஸுமே என்னது? ஈக்குவல், சமமானவர்கள் தான். சுபஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, எல்லா முஸ்லிம்ஸும் ஒரு மூணு இடத்துக்கு, மூணு சிட்டிக்கு போகிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க தெரியுமா? அந்த மூணு சிட்டி என்னன்னு தெரியுமா? ஓகேவா? மூணு நகரம் இருக்குது. அந்த மூணு நகரம் வந்து ஒன்று மக்கா, இன்னொன்று மதீனா, இன்னொன்று அல் குதுஸ். அல் குதுஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா ஜெருசலம் அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் அதாவது ரொம்ப ரொம்ப காலங்களாக, அதாவது ஆதி காலங்கள்லேருந்து அந்த மூன்று இடங்கள்ல நிறைய நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறான். சரியா? அதை பற்றி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரியா? அது வந்து ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் எல்லாமே நடந்திருக்குது, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நடந்திருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நிறைய படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா? அதனால் அந்த இடங்கள் மூணு இடங்களுமே ரொம்ப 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 ஸ்பெஷல். யாருக்கு? முஸ்லிம்ஸுக்கு. சரியா? மக்கால என்ன இருக்குது? மஸ்ஜித் அல் ஹரம் அப்படிங்கிற ஒரு பெரிய பள்ளி இருக்குது. மதீனால என்ன இருக்குது? மஸ்ஜித் அன் நபவி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பள்ளி இருக்குது. அப்புறம் ஜெருசலம்ல என்ன இருக்குது? மஸ்ஜித் அல் அக்ஸா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சிறந்த பள்ளி, புனித பள்ளி இருக்குது. இந்த மூணுமே வந்து புனித பள்ளிகள். ஓகேவா? புனித பள்ளிவாசல்கள். அதனால் இந்த மூணு பள்ளிவாசல்களுக்கும் நம்ம வந்து சிறப்பாக நம்ம வந்து பயணம் செஞ்சு போகலாம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அங்கே போனால் அவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அந்த மூன்று பள்ளிகளுக்கும் நம்ம பயணம் செஞ்சு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் எவ்வளோ முஸ்லிம்ஸ் தெரியுமா இருக்காங்க? தெரியுமா உங்களுக்கு? சொல்லவா? ஒரு பில்லியன் அண்ட் ஹாஃப் இருக்காங்க. ஓகேவா? ஒன்றரை பில்லியன் முஸ்லிம்ஸ் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ முஸ்லிம்ஸு? ஒன்றரை பில்லியன். பில்லியன் நீங்கள் ஜீரோ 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 ஜீரோன்னு போட்டுகிட்டே போகணும், அவ்வளோ இருக்கும். ஓகேவா? ஒன்றரை பில்லியன் முஸ்லிம்ஸ் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போது நமக்கு பாருங்களேன், நமக்கு ஒன்றரை பில்லியன் முஸ்லிம்ஸ் வந்து நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகளாக இருக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ சகோதரர்கள் சகோதரிகள் பாருங்கள். நமக்கு வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். சுபஹானல்லாஹ். யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்றரை பில்லியன் முஸ்லிம்ஸ் சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்கள். சுபஹானல்லாஹ். இப்போது நம்ம வந்து சகோதரர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
சகோதரர் அப்படின்னா அரபிக்கில் அஹ் அஹ் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அஹ் அஹ். சரியா? இப்போது அதே மாதிரி சகோதரிகள், சகோதரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு அரபிக்கில் என்ன? உஹ்த் உஹ்த். என்ன சொல்லணும்? உஹ்த். சகோதரருக்கு அஹ், சகோதரிக்கு உஹ்த். ஓகேவா? செல்ல குழந்தைகளா, அதாவது முஸ்லிம் நாடுகள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் ஐம்பத்தைந்து நாடுகளுக்கும் மேலே இருக்குது. சரியா? முஸ்லிம்ஸ் வந்து இந்த உலகத்தில் நிறைய நாடுகளில் வசிக்கிறாங்க. உதாரணத்துக்கு Egypt, Indonesia, Somalia, Pakistan, Spain, France, India, China, அப்புறம் யூஎஸ்ஏ, அமெரிக்கா, யூகே, லண்டன், அப்புறம் அரபு நாடுகள் எல்லாமே இருக்குது. கல்ஃப் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து முஸ்லீம் நாடுகள் இந்த உலகத்தில் இருக்குது. ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகள். சரியா? எல்லா முஸ்லிம்ஸுமே இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய எல்லாருமே என்ன சொல்லுவோம் அவங்கள அப்படின்னு சொன்னால் முஸ்லிம் உம்மா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நம்ம இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் சகோதரர் சகோதரிகளை நம்ம கண்டிப்பாக நேசிக்கணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா, ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? நம்மளுடைய குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்தில் பத்தாவது ஆயத்தில் என்ன தெரியுமா சொல்கிறான்? தெரிஞ்சுக்கலாமா? இன்னமல் முஃமினூன இஹ்வா அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறான் என்ன சொல்கிறான் திரும்பவும் சொல்கிறேன் கேளுங்க. இன்னமல் முஃமினூன இஹ்வா அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிச்சயமாக முஃமின்கள் யாவரும் சகோதரர்களே, அதாவது நம்பிக்கையாளர்கள் எல்லாம் சகோதரர்கள் ஆவர் அப்படின்னு சூரத்துல் ஹுஜராத்தில் பத்தாவது ஆயத்தில் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம் கிதாபில் பதியப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் அப்படின்னா ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப சந்தோஷமாக நமக்கு வந்து உலகத்தில் இவ்வளவு சகோதரர்கள் சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னு நம்ம உணரணும். சரியா? நம்ம எல்லாருமே முஸ்லிம்ஸாக இருக்கோம். அப்போது நம்ம வந்து எல்லாருடையும் நேசமாக பாசமாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.